யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் வஜ்ரநகாய வித்மகே தீஷ்டதனுஷ்டாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். இப்போ நம்ம பார்க்க இருக்க பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி கடாட்சம். லக்ஷ்மி கடாட்சம், என் வீட்டில் எப்பயுமே பணம் இருக்கணும், எப்பயுமே வந்து என் வீட்டில் வந்து செல்வத்துக்கு வந்து எந்த குறையும் இருக்கக்கூடாது அப்படின்றவங்களுக்கான ஒரு சின்ன பதிவு தான் இது. ரொம்ப பெரிய பதிவு கிடையாது, ஒரு ஷார்ட் ஸ்வீட்டான ஒரு ஸ்டோரி மாதிரி தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிர ஓரை. சுக்கிர ஓரைனா டெய்லி வர சுக்கிர ஓரை கிடையாது. வாரத்தில் ஒரே ஒரு நாள் வர 3 டைம், ஒரு நாளில் 3 முறை வர சுக்கிர ஓரை, அதாவது வெள்ளிக்கிழமையில் வர சுக்கிர ஓரை. வெள்ளிக்கிழமை அப்படின்றது வந்து சுக்கிர பகவானுக்கான நாள். அன்று வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர ஓரை வந்து மொத்தம் 3 முறை வருது. காலையில் விடியும் போது சூரிய உதயத்தின் போதே வந்து சுக்கிர ஓரை ஆரம்பிக்குது. அப்போ வந்து அந்த டைம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6லிருந்து 7. ரெண்டாவது சுக்கிர ஓரை வந்து மதியம் 1 மணியிலிருந்து 2 மணி. மூணாவது சுக்கிர ஓரை வந்து இரவு 8 மணியிலிருந்து 9 மணி. இந்த 3 சுக்கிர ஓரை வந்து வருது. இந்த வழிபாடு எப்படி செய்யணும், யாருக்கு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழிபாடு வீட்டில் தான் செய்யணும், கோயிலுக்கு இல்லை. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த வழிபாடு, இந்த 3 சுக்கிர ஓரையில் ஒரு சுக்கிர ஓரை நீங்கள் தேர்ந்தெடுத்து அந்த சுக்கிர ஓரையில் உங்கள் வீட்டில் இருக்க மகாலட்சுமி படத்துக்கு ஒரு அரளி பூவோ இல்லை ஒரு சாமந்தி பூவோ சாத்தி, அதே போல் வந்து மகாலட்சுமி தேவிக்கு வந்து உங்கள் வீட்டிலேயே வந்து உங்களுக்கு அஷ்டோத்திரம் தெரிஞ்சால் அஷ்டோத்திரம், இல்லை வந்து போற்றி தெரிஞ்சால் போற்றி, 108 போற்றி அதை படித்து அந்த இதை வந்து அர்ச்சனை பண்ணணும். ஒரு வெத்தலை பாக்கு பழம் வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு வெள்ளை மொச்சையில் இந்த சுக்கிரனுக்கு படைக்கிறோம்ல மொச்சை, அந்த மொச்சையில் வந்து பிரசாதம் செய்யணும். சுண்டலாக நீங்கள் வந்து செஞ்சுட்டு, அதாவது உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிட்ற வரைக்கும் சுண்டல் செஞ்சு அது காலையோ மதியமோ இல்லை இரவோ இந்த 3 வேளையில் எந்த வேலை நீங்கள் தேர்ந்தெடுத்து அந்த பூஜை பண்ணுறீங்களோ அந்த பூஜை செய்யும்போது இந்த மொச்சை சுண்டலை வந்து நெய்வேத்தியமாக அந்த 108 போற்றி முடிச்சோன்னே ஒரு வெத்தலை பாக்கு பழத்தை வச்சுட்டு இந்த மொச்சை சுண்டலை வந்து நைவேத்தியம் பண்ணணும். நைவேத்தியம் பண்ணிட்டோம் அதோட முடிஞ்சிருச்சு கிடையாது. இந்த விரதம் வந்து முடிக்கிறது எப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சுண்டல் வந்து உங்கள் வீட்டில் இருக்க எல்லாரும் பிடித்தாலும் சரி பிடிக்கலனாலும் சரி எல்லோருமே வந்து உண்டு தான் ஆகணும். வெளியில் வேறு யாருக்கும் கொடுக்கக்கூடாது. அந்த மொச்சை சுண்டலை வந்து நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே சாப்பிட்ணும். சாப்பிட்டு இந்த சுக்கிரஓரியோட பூஜையை வந்து நீங்கள் நிவர்த்தி செய்யணும். இந்த மாதிரி நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வர இருக்கிற பணமாக இருக்கலாம், இல்லை உங்கள் ப்ரமோஷன்ஸாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு இன்க்ரிமெண்ட்ஸாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து பணம் பல விதத்தில் வந்து உங்களை தேடி வரும். சுக்கிரதசன் வாங்களா, அந்த மாதிரி நம்ம சுக்கிர பகவான் வந்து நம்மளுக்கு வந்து அருள் பாவித்து நம்மளுக்கு வந்து பணம் பல வழியில் தேடி வரும். அந்த தேடி வர பணத்தை நம்ம வந்து கரெக்டாக கையாண்டோன்னா அந்த பணம் நம்ம கையில் தங்கும். இப்போ நான் சொல்கிற இந்த சின்ன பரிகாரத்தை சுக்கிர உரையில் யார் யாருக்கு பணம் தேவையோ அவங்க செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா அவ்வளோ நல்லது. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம்.
शान्ति स्वस्ति मुक्ति कर्मफलाय अखण्ड।